கடைசி திரைப்படத்தை கைவிட்ட விஜய் முழுவீச்சில் அரசியல், கூட்டணி கட்சிகளுடைய பட்டியல், அதை பற்றி பார்க்கலாம். நடிகர் விஜய் முழு நேர அரசியலில் இறங்க போகிறேன் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறது தேசிய அளவில் கவனத்தை ஈர்த்திருக்கு. ஆனால் விஜய் முழுமையாக களத்தில் இறங்குவதற்கு முன்னாடி அவரை கடுமையாக விமர்சிக்க எல்லாருமே தயக்கம் இருந்ததையும் இருப்பதையும் உணர முடிகிறது. கடுமையாக விமர்சிக்க எல்லாம் தயங்குறாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் விஜய் தமிழகம் மட்டும் இல்லாமல் கேரளாவிலையும் மாஸ் நடிகராக இருக்கிறதாலையும் மற்ற மாநிலங்களையும் வெளிநாட்டு தமிழர்கள் மத்தியிலையும் நடிகர் விஜய்க்கு பெரிய ஆதரவு இருப்பதாலையும் அரசியல் தலைவர்கள் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்க. எதுக்குப்பா வம்பு, அவர் விமர்சனம் ஏன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. பிரபலமான இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகரனுடைய மகன் அப்படிங்கிற அடையாளத்தை பெரியதாக இருந்த போதிலும் திரையுலக என்ட்ரியின் வெற்றி அப்படிங்கிறது ரசிகர்களால் மட்டுமே முடிவு செய்யப்படக்கூடிய விஷயம். முதல்ல குழந்தை நட்சத்திரமாக சில திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் நாளைய தீர்ப்பு அப்படிங்கிற படத்தில் ஹீரோவாக பரிணமித்தார் விஜய். ஆனால் அன்றைக்கு இவரெல்லாம் ஹீரோவா அப்படின்னு உருவகேலி உள்ளிட்ட கடுமையான விமர்சனங்களை நிறைய பேர் முன் வச்சாங்க. எல்லாத்தையும் அவர் எதிர்கொண்டார். ஆனால் மாண்புமிகு மாணவன் அப்படிங்கிற திரைப்படம் ஓரளவுக்கு அவரை ரசிகர்கள் மத்தியில் கொண்டு போச்சு. அப்புறம் பூவே உனக்காக, காதலுக்கு மரியாதை அப்படின்னு வித்தியாசமான சப்ஜெக்டுகளை செய்து கடுமையாக கடுமையான உழைப்பினால திருமலை போன்ற ஆக்ஷன் திரைப்படங்களையும் கொடுத்தார் விஜய். இன்னைக்கு அகில இந்திய அளவிலும் புகழ்பெற்ற தமிழ் நடிகராக விஜய் இருக்கிறார் அப்படின்னா அது அவரது தனிப்பட்ட திறமையும் உழைப்புமே காரணம் அப்படிங்கிறத மறந்துவிட முடியாது, மறுக்க முடியாது. இந்த நிலையில தான் அரசியல் என்ட்ரிக்கான அடையாளத்தையும் தொடங்கினார் விஜய். விஜய் ரசிகர் மன்றத்தை மக்கள் மன்றமாக மாற்றி மக்கள் நலத்திட்டங்களை வழங்க பண்ணார். அப்போவே அவர் அரசியலுக்கான அடித்தளத்தை உருவாக்க திட்டமிட்டு செயல்பட்டார். இப்போ கடைசியாக அரசியல் என்ட்ரியை உறுதி பண்ணியிருக்கிறதோடு தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியும் பதிவு செஞ்சிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் தான் தன்னுடைய இலக்கு அப்படின்னும் தெரிவிச்சிட்டார் விஜய். இங்கே குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயசானதுக்கு அப்புறம் சினிமாவில் மார்க்கெட் இழந்ததுக்கப்புறம் சில நடிகர்கள் அரசியலை பற்றி பேசின நிலையில் தன்னுடைய மார்க்கெட் உச்சத்தில் இருக்கும்போதே வயது மீறி சென்று விட்டதா சென்று விடாத நிலையில் நடிகர் விஜய் அரசியல் என்றையே அறிவித்திருப்பது வித்தியாசமாக பார்க்கப்பட்டது. ஏன்னா இந்தியாவிலேயே அதிக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர் பட்டியலில் நடிகர் விஜய் டாப்பில் இருக்கார். இந்நிலையில் விஜயின் இன்னொரு அதிரடி அறிவிப்பு எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. அவருடைய அதாவது அரசியலை முன்னிட்டு தான் நடிக்கவிருந்த கடைசி படத்தையும் கைவிடுவதாக நடிகர் விஜய் அறிவித்திருப்பது தான் எல்லாரையும் திரும்பவும் திரும்பி பார்க்க வச்சிருக்கு. கோட் திரைப்படம் முடிவடைந்து விட்ட நிலையில அதன் ரிலீஸை நடிகர்கள் பெரிதும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்நிலையில விஜயின் கடைசி படம் ஒன்றை ஆந்திர நிறுவனம் ஒன்று தயாரிப்பு தயாரிப்பதாக அறிவிப்பு வெளியானது. இதன் இயக்குனராக கார்த்திக் சுப்புராஜ், லோகேஷ் கனகராஜ், அட்லியா அல்லது வினோதா அப்படிங்கிற விவாதங்களும் பேச்சு பொருளாக மாறிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த திரைப்படத்தை கைவிடுவதாக தகவல்லாம் வெளியாக இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற இருக்க இன்னும் ரெண்டு வருஷம் தான் இருக்கு. இந்நிலையில கட்சி, கொடி, சின்னம் இது எல்லாத்தையும் விஜயே முன்னின்று செயல்பட்டால்தான் மக்கள் மத்தியில கொண்டு செல்ல முடியும். மேலும் தனது அரசியலின் போக்கையும் நடவடிக்கைகளையும் மக்களிடம் நிரூபிக்க வேண்டிய கட்டாயமும் நடிகர் விஜய்க்கு இப்போ இருக்கு. இந்நிலையில இன்னும் ஒரு திரைப்படத்தில் நடித்தால் அதற்கு குறைந்தது ஒரு வருஷமாவது தேவைப்படும். அதனால இனியும் கட்சியை தொடங்கிவிட்டு காலதாமதம் செய்து கொண்டிருந்தால் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் எதிர்பார்த்த இலக்கை எட்ட முடியாது அப்படின்னு நடிகர் விஜய் நினைக்கிறார். அதனால கட்சி மாநாடு, கொடி, சின்னம், களத்தில் யார் யாரோட நட்பு, யாரை எதிரியாக கொண்டு களமாடுவது, இதுக்கான கொள்கை மற்றும் அணுகுமுறைகள் என்ன அப்படிங்கிறது குறித்து தெளிவான முடிவுடன் நடிகர் விஜய் களமிறங்க வேண்டும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியில் இருக்குது. அப்படிங்கிறதால கட்சி பணிகளை விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிந்த பிறகு ஜூலை பத்தாம் தேதிக்கு பிறகு முழுமையாக செயல்பட தொடங்குவார் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. நடிகர் விஜயினுடைய கூட்டணி பட்டியலை இப்போ நாம் தமிழர், தமிழக வாழ்வுரிமை கட்சி, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் இது எல்லாமே இடம்பெற இடம் பெற்றிருப்பதாக, அதாவது விஜயுடைய அந்த மைண்ட் செட், விஜயுடைய அரசியல் கூட்டணி க கட்சிகளுடைய பட்டியலில் இந்த கட்சிகளாக இடம்பெற்றிருக்கிறதா சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு.